சில தினங்களுக்கு முன்பாக SAM P CHELLADURAI என்கின்ற நபருடைய உபதேசத்தை கேட்கிறதனூடாக வருகிற ஆபத்தை குறித்து ஜேம்ஸ் வசந்தன் கூறிய பதிவிலிருந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தேன். SAM P CHELLADURAIயுடைய போதகத்தால் பாதிக்கப்பட்ட ஜேம்ஸ் வசந்தன் சொல்லுகிறார், பவுல் செய்தது தவறு என்று சொல்லி. காரணம், பவுல் சொல்லுகிறார், நான் தேவனுக்கு அடிமை, நான் தேவனுக்கு முன்பாக பைத்தியம் என்று சொல்லி தேவன் பவுல் சொல்லி இருக்கிறார். இது தவறு, நாம் அப்படிப்பட்ட பவுல் எண்ணுவது போல எண்ணக்கூடாது, நாம் உயர் மனநிலையிட இருக்க வேண்டும் என்கிறதாக அந்த ஜேம்ஸ் வசந்தன் சொல்லியிருப்பார். தவறு என்று சொல்லி வேதாகம அடிப்படையிலே நான் பேசியிருந்தேன். ஆனால் அந்த வீடியோவுக்கு கீழாக சிலர் செய்திருந்த கமெண்ட்களை பார்க்கும்போது தான் தெரிந்தது, ஜேம்ஸ் வசந்தன் மட்டுமல்ல, அநேக கடவுளை நேசிப்பதை விட தங்களுக்கு ஏற்றதாக தோன்றுகிற பொய் உபதேசம், SAM P CHELLADURAI போன்றவர்களுடைய அந்த பொய் உபதேசத்தை தான் நம்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்கு பிடித்த உபதேசம் சரி என்று நிலைநாட்டுவதற்கு, அல்லது பிடித்தமான நபர் SAM P CHELLADURAI போன்ற நபர்கள் சரி என்று நிலைநாட்டுவதற்கு அப்போஸ்தலர்களே பொய்யானவர்கள், அப்போஸ்தலர்களே தவறானவர்கள் என்று சொல்வார்கள். ஏன் இயேசு கிறிஸ்துவே தவறானவர் என்று சொன்னாலும் சொல்லுவார்கள். காரணம், அதைத்தான் நான் சில கமெண்ட்களிலே பார்க்க நேர்ந்தது. அதில் ஒரு comment, I do not agree with your extreme teaching of becoming slaves to God. தேவனுக்கு அடிமையாக இருங்கள் என்கின்ற அது என்னுடைய டீச்சிங் அல்ல, பவுல் தான் சொல்லுகிறார். நீங்கள் தேவனுக்கு அடிமைகள் ஆனதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கின்ற பலன், முடிவோ நித்திய ஜீவன். அதாவது நான் பாவத்திலே கிடந்தேன், நரகத்துக்குரியவனாக இருந்தேன், மரித்து கிடந்தேன். ஆண்டவர் மிகுந்த அன்பினால் என்னை மீட்டு அவருடைய பிள்ளையாக மாற்றியிருக்கிறார் என்கிறதை உணர்ந்து, இவ்வளவு நாட்கள் நான் பாவத்துக்கு அடிமையாக இருந்தேன், நியாயப்பிரமாணத்துக்கு கீழாக அடிமைப்பட்டவனாக இருந்தேன். அப்பொழுது எனக்கு பயம் நிறைந்த வாழ்க்கை. ஆண்டவர் இப்பொழுது என்னை அதிலிருந்தெல்லாம் விடுதலையாக்கி என்னை பிள்ளை என்கின்ற உரிமை தந்திருக்கிறார். இப்போ நான் தேவனுடைய பிள்ளை. ஆகவே அந்த அன்பின் அடிப்படையில் நான் ஆண்டவருக்கு அடிமை, இனிமேல் நான் ஆண்டவர் சொல்வதைத்தான் நான் கேட்பேன், ஆண்டவர் என்ன சொன்னாலும் கீழ்ப்படிவேன் என்று சொல்லி தேவனுக்கு அடிமையாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். அதுதான் ஒரு இடத்துல நீதிக்கு அடிமைகளாக ஒப்புக் கொடுங்கள் என்று சொல்லி, இவ்வளவு நாட்கள் பாவத்துக்கு அடிமைகளாக ஒப்புக் கொடுத்த உங்களுடைய அவயவங்களை இனிமேல் நீதிக்கு ஒப்புக் கொடுங்கள் என்று சொல்லுவார். அப்படி நாம் தேவனுக்கு அடிமைகளாக ஒப்புக் கொடுத்தால் பரிசுத்தமாகுதல் நமக்கு கிடைக்கிற பலனாக இருக்கிறது என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். இது என்னுடைய டீச்சிங் அல்ல, பவுலப்போஸ்தலனுடைய டீச்சிங். அப்போ இந்த நபர் எழுதியிருக்கிறா, இப்படி தேவனுக்கு அடிமையாக ஒப்புக்கொடுங்கள், தேவனுக்கு அடிமையாகுங்கள் என்று சொல்லுகின்ற என்னுடைய டீச்சிங் என்பதாக அவர் சொல்லுகிறார். அது பவுலுடைய டீச்சிங், அதோடு நான் ஒத்து போவதில்லை என்று சொல்லிவிட்டு அப்போஸ்தலர்கள் செல்வது எல்லாத்தோடும் நாம் உடன்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக சொல்லுகிறார். We do not need to agree everything apostle said. அப்போ அப்போஸ்தலர்கள் சொன்ன எல்லாவற்றோடும் நான் உடன்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக இந்த நபர் சொல்லுகிறார்.
அதற்காக அவர் வைக்கிற காரணம், அப்போஸ்தலர் பேதுரு தவறான கம்யூனல் ஷேரிங் போதித்தார், அது பின்பு நிறுத்தப்பட்டது. அவர் விருத்த சேதனம் என்று சொல்லி போதித்தார். 600க்கு அதிகமான சட்டத்திட்டங்களை, பழைய ஏற்பாட்டு சட்டத்திட்டங்களை எல்லாம் பின்பற்றினார். அது பின்பு பவுலினால் நிறுத்தப்பட்டது. ஆகவே அப்போஸ்தலனாகிய பேதுருவை இவ்வளவு தவறுகள் எல்லாம் செய்திருக்கிறார். ஆகவே அப்போஸ்தலர்கள் சொல்வது நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக சொல்லியிருக்கிறார். பேதுருவை குற்றம் சாட்டுகிறார். பேதுரு தவறு செய்திருக்கிறார். ஆனால் இந்த தவறு குற்றம் சாட்டுகிற தவறெல்லாம் செய்வதில்லை. பேதுரு எந்த இடத்திலும் நீங்கள் விருத்த சேதனம் செய்ய வேண்டும், பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணங்களை கைக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எல்லாம் பேதுரு சொல்லவே இல்லை, பேசவே இல்லை. இதே போன்ற ஒரு பிரச்சனை வந்தபோது பிரச்சனை கொண்டு வரப்படுகிறது. அங்கேயே பேதுரு தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது, நாம் நியாயப்பிரமாணத்தை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை, விருத்த சேதனம் கை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்றுதான் பேதுரு எல்லாம் சொன்னார்கள். பேதுரு தவறு செய்திருக்கிறார். அது தவறு வேதாகமத்திலும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அவர் யூதர்களை பார்க்கிறது வரைக்கும் யூதர் அல்லாத மக்களோடு இணைந்து சாப்பிட்டார். யூதர்கள் வந்தபோது அவர்கள் பார்த்தால் என்ன நினைப்பார்கள் என்று சொல்லி பயந்து யூதர் அல்லாத மக்களை விட்டு பிரிந்து போனார். இதை பவுல் கண்டிக்கிறார். ஆனால் பேதுருவாகட்டும் பவுலாகட்டும் எந்த அப்போஸ்தலர்களாகட்டும் தவறான போதகத்தை போதிக்கவில்லை. வேதாகமத்திலே நமக்கு நிருபங்கள் எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா, அது போதனை, அப்போஸ்தலருடைய உபதேசம். அவர்களுடைய உபதேசமே அவர்கள் தவறாக எங்கும் கற்றுத்தரவில்லை. அவர்களுடைய வாழ்க்கையிலே தவறு செய்திருக்கிறார்கள், அதை திருத்தியும் கொண்டார்கள். இன்றைக்குள்ளவர்களைப் போல தவறு செய்துவிட்டு இல்லை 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 தவறு இல்லை என்று சொல்லி சாதிக்கிறவர்களாக பேதுருவும் காணப்படவில்லை, பவுலும் காணப்படவில்லை. மாறாக அவர்கள் நிருபங்களிலே அவர்கள் சத்தியத்தை எழுதி தருகிறார்கள் அல்லவா, அதிலே அவர்கள் தவறு செய்யவில்லை. தேவ ஆவியினால் ஏவப்பட்டு எழுதினார். அப்போஸ்தலருடைய உபதேசத்தின் மேல் தான் சபை கட்டப்பட்டிருக்கிறது. இல்லை அப்போஸ்தலர்கள் பொய்யாய் பேசினார்கள், தவறு பேசினார்கள் என்று சொன்னால் சபையே பொய்யான அஸ்திபாரத்தின் மேலாக நிற்கிறதாக மாறிவிடும். வேதாகமம் சொல்லுகிறது அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் மேல்தான் சபை இருக்கிறது என்று சொல்லி. அப்போ இவர்கள் ஏன் இப்படி செய்கிறார்கள்? நான் தேவனுக்கு அடிமைகளாக நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் பேசினது, பேதுரு பேசியிருக்கிறார். நீங்கள் உங்களுடைய சுயாதீனத்தை, ஆண்டவர் நமக்கு சுயாதீனத்தை தந்திருக்கிறார். நாம் சுயாதீனத்துக்கு அழைக்கப்பட்டவர்கள், நாம் தேவனுடைய பிள்ளைகள். ஆனால் அந்த சுயாதீனத்தை தவறாக பயன்படுத்தி விடக்கூடாது. எனக்கு எல்லாம் செய்ய உரிமை உண்டு என்கிற காரணத்தினாலே வழிதப்பி போய்விடக்கூடாது என்கிறதற்காக நாம விரும்பி நம்மை தேவனுக்கு, ஆண்டவரே நான் உமக்கு அடிமை, நீர் சொல்வதை மட்டும்தான் கேட்பேன், எனக்கு சுதந்திரம் இருக்கிறது என்று சொல்லி எனக்கு நான் விரும்புகிறதையெல்லாம் செய்ய மாட்டேன், நான் உமக்கு அடிமையாக என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்புக் கொடுப்பதுதான் தேவன் பேரிலே நாம் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. இதுதான் பேதுருவும் சொல்லுகிறார். உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்துக்கு மூடலாக பயன்படுத்தி கொள்ளாமல் தேவனுக்கு அடிமையாக இருங்கள் என்று சொல்லி. ஆனால் இதை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நாங்கள் ராஜா என்று சொல்லி கெத்து காட்ட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இப்போ இது தேவனுக்கு எதிரான, தேவன் தாழ்மையுள்ளவர்களுக்கே கிருபை அளிக்கிறார். இப்ப இயேசு கிறிஸ்து யார்? அவர் தேவன், தேவனுக்கு சமமான, பிதாவுக்கு சமமானவர் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. அப்படிப்பட்டவர் தேவனுக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாக அவர் அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார், சிலுவையை மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. தேவனுக்கு சமமாக இருக்கிறவர் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக தேவனுக்கு அடிமையாக மாறுகிறார், மனுஷனாக மாறுகிறார். அதற்கு மேலாக எழுதப்பட்டிருக்கிறது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்கிறது. அப்போ நீங்களும் இதே சிந்தையோடு காணப்பட வேண்டும் என்று வேதாகமம் சொல்லுகிறது. ஆனால் இதை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்னொரு நபர் எழுதியிருக்கிறார், திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். அப்போ அடிமைத்தனத்தின் ஆவியை நாம் பெறவில்லை, அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம். இப்படி இருக்க நாம் அடிமை என்று சொல்லக்கூடாது என்பதாக சொல்லுகிறார்கள். இங்கே நாம் நம்மை தேவனுக்கு அடிமையாக ஒப்புக் கொடுக்கிறதுக்கு எதிராக பேசப்பட்ட வசனம் அல்ல இது. அடிமைத்தனத்தின் ஆவி, அடிமைத்தனத்தின் ஆவி என்கிறது வேறு, நாம் நம்மை தேவனுக்கு அடிமையாக ஒப்புக் கொடுப்பது என்பது வேறு. அடிமைத்தனத்தின் ஆவி எது தெரியுமா? அது பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். அது நியாயப்பிரமாணத்துக்கு கீழாக இருக்கும்போது அங்கே பயம் இருக்கும். எப்படி? இவைகளை செய்கிற மனுஷன் இவைகளாலே பிழைப்பான். அதை எந்த ஒரு மனிதனாலும் கை கொள்ள முடியாது. அவைகளை செய்தால்தான் அவைகளால் பிழைக்க முடியும். அப்படி இருக்கும்போது அங்கே பயம் மட்டுமே காணப்படும். காரணம், எந்த ஒரு மனிதனாலும் அதை நிறைவேற்ற முடியாது. அப்போ அவனுக்கு தண்டனை நிச்சயம். இப்போ பாவத்துக்கு அவன் அடிமைப்பட்டவனாக இருக்கிறான், நியாயப்பிரமாணத்துக்கு அடிமைப்பட்டவனாக இருக்கிறான். அது அவனுக்கு பயத்தை உண்டாக்குகிறதாக காணப்படுகிறது. அதுதான் அடிமைத்தனத்தின் ஆவி. இங்கே நாம் தேவனுக்கு நம்மை அடிமையாக ஒப்புக் கொடுப்பது என்பது அடிமைத்தனத்தின் ஆவி அல்ல. இது புத்திர சுவீகாரத்தின் ஆவியை நாம் பெற்றுக்கொண்டதால் நாம விரும்பி தேவனுக்கு, ஆண்டவரே நான் உமக்கு அடிமையாக என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்று பவுல் சொல்லுகிறார் அல்லவா? கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. எல்லாருக்காகவும் ஒருவர் மரித்திருக்க எல்லாரும் மரித்தார்கள் என்றும், பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைக்காமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்க வேண்டும் என்று சொல்லியும் நிதானிக்கிறோம் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். அப்போ இனி பிழைக்கிறவர்கள் தங்களுக்கென்று பிழைக்காமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைக்க வேண்டும் என்று சொல்லி அது நிதானிக்கிறோம். ஆகவே நாம் ஆண்டவருக்கு விரும்பி நம்மை, ஆண்டவரே நான் இனி வாழ்வது என்னுடைய சுயநல வாழ்க்கை அல்ல, ஆண்டவரே எனக்காக மரித்து எனக்காக ஜீவன் கொடுத்து என்னை உன்னதத்திலே உம்மோடு கூட உட்கார வைத்திருக்கிறீர், என்னை பிள்ளையாக மாற்றியிருக்கு. ஆகவே நாம் விரும்பி தேவனுக்கு அடிமையாக ஒப்பு கொடுக்கிற ஒரு காரியம் இது. அடிமைத்தனத்தின் ஆவி அல்ல, இது அன்பின் வெளிப்பாடு. நமக்கு ஆண்டவர் எல்லா சுதந்திரத்தையும் தந்திருக்கிறார்.
அதை நான் தவறாக பயன்படுத்தி விடக்கூடாது. நான் என் இஷ்டம் போல மறுபடியும் வாழ்ந்து விடக்கூடாது. அன்றைக்கு பாவத்துக்கும் அடிமைப்பட்டு கிடக்கும் போது மாம்சமும் மனசும் விரும்பினங்களை செய்கிறவர்களாக இருந்தோம். இன்றைக்கு அதிலிருந்து ஆண்டவர் மீட்டு கொண்டு வந்திருக்கிறார். இனி நான் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது. ஆகவே நான் தேவனுக்கு அடிமையாக ஒப்புக் கொடுக்க வேண்டும். அப்போ இதுதான் வேதம் சொல்லுகிறது. நீங்கள் திரும்பவும் பயப்படும்படிக்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்ததான் தேவ பயம் இருக்கக்கூடாது என்று சொல்லலாமா? அந்த பயம் வேறு. அது நியாயப்பிரமாணத்தின் கீழ் இருந்த காலத்திலே ஐயோ ஒரு கோபாக்கனை உண்டு என்கின்ற அந்த பயம் இருக்கும். இப்பொழுது ஆண்டவர் நமக்கு அந்த பயத்திலிருந்தே விடுதலையாக்கி இருக்கிறார். கோபாக்கனை இல்லை. அதாவது ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் அந்த கோபாக்கனை ஏற்றுக்கொண்டார், விடுதலையாக்கி இருக்கிறார், நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். ஆகவே அந்த நன்றி உணர்ச்சியோடு ஆண்டவரை பின்பற்ற வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்க்கை வாழ வேண்டும். தேவ பயம் வேண்டும். தேவ பயம் என்பது என்ன? ஆண்டவர் மீதுள்ள அந்த மரியாதை. தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். பல இடங்களில் தெய்வ பயம் என்கின்ற வார்த்தை புதிய ஏற்பாட்டில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எபிரேய ஆசிரியர் சொல்லுகிறார், ஆகையால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றிக் கொள்ள வேண்டும். இந்த பலர் இன்றைக்கு தவறாக உபதேசிக்கிறார்கள். பழைய ஏற்பாட்டிலே தான் தேவ பயம் குறித்து சொல்லப்பட்டிருக்கு. புதிய ஏற்பாட்டிலே தேவனுக்கு பயப்படுகிறதுல பற்றி சொல்லப்படவில்லை. புதிய ஏற்பாட்டிலே இருக்கிறது தேவனுக்கு பயப்பட வேண்டும். அது பாவத்துக்கு அடிமையாக இருக்கும் போது ஒரு விதமான பயம் இருக்கும் அல்லவா? தண்டனை இருக்கிறது என்கின்ற ஒரு பயம் இருக்கும், நரக தண்டனை என்று சொல்லி. அந்த பயம் இல்லை. அதிலிருந்து ஆண்டவர் விடுதலை, அதிலிருந்து விடுதலையாக்கி விட்டார். இப்பொழுது ஆண்டவர் என்னை பிள்ளையாக்கி விட்டார். ஆகவே நான் அவரை துக்கப்படுத்தி விடக்கூடாது. நான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நான் தவறான காரியங்களில் ஈடுபட்ட விடக்கூடாது என்கின்ற ஒரு பயம் உணர்வு இருக்க வேண்டும். அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாக இருக்கிறோம். அப்போ ஆகையால் அந்த தகுதியை நான் வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு பய உணர்வு இருக்க வேண்டும். தெய்வ பயம். அதுதான் பிலிப்பு 2:12 சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாக இருக்கிற பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாக இருக்கிற பொழுது இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். பவுல் சொல்லுகிறார், ரட்சிக்கப்பட்ட மக்களுக்கு சொல்லுகிறார், அதிக பயத்தோடு நடுக்கத்தோடு உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டவர்கள் தான். இது என்ன? இந்த இங்கே ரட்சிப்பு என்று சொல்லப்படுறது பரிசுத்தமாகுதலை குறிக்கிறது. பரிசுத்தத்திலே வளரும்படியாக அதற்காக நாம் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் அதை நிறைவேற்ற வேண்டும், அதற்காக பிரயாசப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மனிதர்கள் இயேசு கிறிஸ்துவை நேரடியாக வந்து சொன்னாலும் அதை கேட்க மாட்டார்கள். காரணம், அது அவர்களுடைய மனது இந்த பாவத்துக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற, பாவத்தால் கரப்டாகி இருக்கிற, இச்சைகளுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற, பண ஆசைக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற இவர்களுடைய மனது ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் இந்த சாம்பு செல்லதுரை போன்றவர்கள் வந்து மேட்டுமையை பிரசங்கம் பண்ணுவார்கள். இவர்கள் பண ஆசை இவர்களுக்குள்ளாக இருக்கிற அந்த இச்சையை தூண்டி விடும்படியாக, நீங்கள் ஆசைப்படுங்கள், எது நீங்கள் ஆசைப்பட்டால் தான் நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கும்.
என்று சொல்லி பிரசங்கம் பண்ணுவார்கள், வேதாகமத்திற்கு நேரெதிராக. அப்போ இப்படிப்பட்ட போதனைகள் மக்களுக்கு ஏற்றுக்கொள்ள இலகுவாக இருக்கிறது. இல்லை, அப்போஸ்தலர்கள் இப்படியெல்லாம் சொல்லி இருக்கிறார்களே, அப்போஸ்தலர்கள் கூட தப்பாக தான் சொல்வார்கள், சாம்பி செல்லதுரை சொன்னால் தான் சரியாக இருக்கும் என்பதாக வருவார்கள். ஆகவே மக்களை இன்றைக்குள்ள கள்ளப்போதகர்கள் மக்களை பிரியப்படுத்தும்படியாக சொல்லுகிற காரியங்கள் அன்றைக்கு அப்போஸ்தலர் பலர் எதிர்த்த காரியங்களாக இருக்கும். அப்பொழுது இந்த மக்கள் என்ன செய்கிறார்கள்? எங்கள் போதகர் போதித்தது தவறு, நாங்கள் அப்போஸ்தலருடைய பாதைக்கு திரும்புவோம் என்று சொல்லி திரும்புவதில்லை. மாறாக என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இப்பொழுது? அப்போஸ்தலர்கள் போதித்தது தவறு, எங்கள் போதகர் இப்பொழுது சரியாக போதித்துக் கொண்டிருக்கிறார் என்கிற நிலைக்கு போய்விட்டார்கள். பணமும் பொருளும் இவைகள் தான் ஆசீர்வாதம் என்பதாக இன்றைக்கு இந்த சாம்பி செல்லதுரை போன்றவர்கள் பின்பற்றுகிறவர்கள் போய்விட்டார்கள். ஏன் அப்போ அப்போஸ்தலர்கள் ஆசீர்வாதமாக வாழவில்லையா? அப்போஸ்தலர்கள் சாபத்திலே வாழ்ந்தார்களா? இல்லை. ஆசீர்வாதம் என்று சொன்ன இந்த உலகத்திலே செல்வ செழிப்போட வாழ்வது அல்ல. இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொன்னார். ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொன்னார். தரித்திரராகிய நீங்கள் பாக்கியவான்கள் என்று சொன்னார். அவர் இப்போ பணக்காரராக இருக்கீங்களா, நீங்க பாக்கியவான்கள் என்றெல்லாம் எங்கேயும் சொல்லவில்லை. ஆனால் இவர்கள் இல்லை, நீ பணக்காரனானால் தான் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்கின்ற நிலைமைக்கு போகிறார்கள். உண்மையிலேயே எந்த ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுகிறானோ அவன் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்கிறான். உன்னதத்திலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களாலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். ஆனால் இவர்கள் இந்த உலகத்திலே ஒன்னாம் நம்பர் வருவதுதான் ஆசீர்வாதம் என்கின்ற நிலைமைக்காக இந்த உலக காரியங்களுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொன்னது இந்த உலகத்தின் காரியங்கள் அல்ல. இயேசு கிறிஸ்து சொன்னார், என்னுடைய ராஜ்யம் இந்த உலகத்துக்குரியது அல்ல. இந்த உலகம் அழிவுக்கென்று வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் அழியாமைக்குரியவர்களாக நீ காணப்படாதவைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். அங்கே தான் ராஜா. இந்த உலகத்துக்கு ராஜா என்கின்ற அடிப்படையிலே இல்லை, நம்மையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ராஜாக்களாக வைத்திருக்கிறார். இந்த உலகத்துல ஒவ்வொரு நாட்டையும் ஆளும்படியாக இல்லை, இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் ஆளுகை செய்வோம். அவரோடு கூட உன்னதத்திலே நாம் இப்பொழுது இருக்கிறோம். நாம் உன்னதத்துக்குரிய சகல ஆசீர்வாதங்கள்னாலும் ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். இதான் வேதாகமம் சொல்லுகிற உண்மை. ஒருத்தர் எழுதியிருக்கிறார், இயேசு கிறிஸ்து பாடுபட்டார், அப்போ எதுக்காக நாமளும் பாடுபடுவதற்கா? இல்லை, நம்ம பாடுபடாம இருக்கிறதுக்காக தான் இயேசு கிறிஸ்து பாடுபட்டார் என்பதாக. வேதாகமம் அப்படி எங்கும் சொல்லவில்லை. நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாக நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்கிறோம். வேதாகமம் சொல்லுகிறது. பேதுரு எழுதுகிறார், இப்பொழுது உங்களை இடத்திலே பற்றி எரிகிற அக்கினியை குறித்து புதுமை என்று திகையாமல், அந்த அக்கினி என்று சொல்லுவது பாடுகள், அன்றைக்கு அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்த பாடுகளைத்தான் பேதுரு சொல்லுகிறார். கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். அப்ப இயேசு கிறிஸ்துவின் பாடுகளுக்கு இங்கே நாம் பங்காளிகள். இப்போ இயேசு கிறிஸ்து பாடுபட்டார், நான் பாடுபட வேண்டியதில்லை என்கிறதாக இன்றைக்கு கள்ள உபதேசம் செய்கிறார்கள் அல்லவா? வேதாகமம் அப்போஸ்தலர்கள் இப்படி சொல்லவில்லை. கிறிஸ்துவின் பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகள்.
நீங்கள் இப்பொழுது இங்கே பூமியிலே கிறிஸ்துவனுக்காக பாடுபட்டீர்கள் என்று சொன்னால் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு நீங்களும் பங்காளிகள். ஆகவே சந்தோஷமாக இருங்கள், பாடுபட்டால் சந்தோஷமாக இருங்கள் என்று சொல்லி. இன்றைக்கு கள்ளப்போதகர்கள் சாம்பி செல்லதுரை போன்றவர்கள் என்ன போதிப்பார்கள்? 10% தர வேண்டும், அது காணிக்க தர வேண்டும், விதைக்க வேண்டும், அப்பொழுதுதான் நீங்கள் பெரிய மடங்கு ஆசீர்வதிக்கப்பட முடியும், அதுதான் சந்தோஷம் என்பதாக போதிப்பார்கள். இதாக அப்படியெல்லாம் சொல்லவில்லை. பேதுரு சொல்ல, ஒருவன் கிறிஸ்தவனாக இருப்பதனால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன் என்று சொல்லி. இந்த கள்ளப்போதகர்களை பின்பற்றுகிறவர்களை தயவு செய்து வேதாகமத்தை திறந்து படியுங்கள். அப்போஸ்தலர்கள் என்ன போதித்தார்கள், அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்கிறதை கொஞ்சம் பாருங்கள். இன்னைக்கு இந்த சாம்பி செல்லதுரை வாழ்வது போல சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தார்களா? இல்லை இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த வாழ்க்கை வாழ்ந்தார்களா? அவர்கள் போதித்த போதனை என்ன? இன்றைக்கு சாம்பி செல்லதுரை போன்றவர்கள் போதிக்கிறது போல கள்ளப்போதனை போதிக்கிறார்களா? இல்லை. அப்போ வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? வித்தியாசம் இருக்கிறது என்று சொன்னால் எந்த பக்கம் வர வேண்டும்? சாம்பி செல்லதுரை போன்றவர்கள் போதித்ததுதான் தவறு, அப்போஸ்தலர்கள் போதித்ததுதான் சரி என்று சொல்லி இந்த பக்கம் வர வேண்டுமா? இல்லை அப்போஸ்தலர்கள் போதித்ததுதான் தவறு, சாம்பி போதித்ததுதான் சரி என்று சொல்லி அந்த பக்கம் போக வேண்டுமா? இங்கே சாம்பி செல்லதுரை மட்டுமல்ல, மோகன் சி லாசரஸ், பால் தினகரன், ஜஸ்டின், john jebaraj என்று சொல்லி யாரை வேண்டுமானால் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். காரணம் இன்றைக்கு அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போஸ்தலர்கள் ஸ்தாபித்த அஸ்திபாரம் அது இருக்கிறது வேதாகமம். ஆனால் இதற்கும் இந்த கள்ளப்போதகர்களுக்கும் முரண்பாடு என்று சொல்லி வரும்போது நீங்கள் எந்த பக்கம் செல்லுகிறீர்கள்? அப்போஸ்தலர் பக்கம் தான் நான் இருப்பேன், அப்போஸ்தலர்கள் சொல்வதுதான் சரியாக இருக்கும் என்று சொல்லி இந்த பக்கம் வராமல், அப்போஸ்தலர்கள் சொல்வது தவறாக இருக்கும், என்னுடைய போதகர் சொல்வதுதான் சரியாக இருக்கும், நான் யாரை பின்பற்றுகிறேனோ அவர்கள் சொல்வதுதான் சரியாக இருக்கும் என்று சொல்லி அந்த பக்கம் போகிறீர்கள். ஏன்? நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள்.